சோறாடா சாப்பிடுறீங்க என்று கேட்கிற அளவுக்கு எங்களுடைய தமிழ் மக்கள் உங்களை வடக்கு மாநிலத்தில் பார்த்துக் கொள்வார்கள். நீங்கள் கடைசியாக சுடப்போவது ராமநாதன் அர்ச்சுனாவை. அது எனக்கு நன்றாகவே தெரியும். இன்று வரைக்கும் இன்றைக்கு கூட செக்யூரிட்டி ரிஸ்க் என்று சொல்லி அறிவித்திருக்கிறார்கள். எனக்கு அது பிரச்சனை இல்லை. ஆனால் மிகவும் கவலையாக இருக்கு. நீங்கள் யாராரை குரல் இல்லாத ஒரு இனத்தை, ஒரு தமிழ் பேசுகின்ற குரல் இல்லாத இனத்தை நீங்கள் அடக்குகிறீர்கள் என்று நினைக்கும் போது மிக வெட்கமாக இருக்கிறது. நாங்கள் இனவாதம் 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 இல்லை என்று இந்த வரைக்கும் இதில் இருக்கிற எதிர்க்கட்சியில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர், அது தமிழனாக இருந்தாலும் சரி முஸ்லீமாக இருந்தாலும், நீங்கள் பால் குடித்து வளர்ந்த குழந்தையா இருந்தால், நாய்ப்பால் குடிக்காமல் உங்களுடைய அம்மாவினுடைய பாலை குடித்து வளர்ந்தவனாக இருந்தால், புத்தளத்திலே மக்கள் தினமும் அழுகிறார்கள், திருகோணமலையிலே மக்கள் அழுகிறார்கள். நான் யாழ்ப்பாணத்திலிருந்து வந்தவன், நான் யாழ்ப்பாணத்தை பற்றி தான் கதைக்கணும். என்றோ ஒரு நாள் நான் சகல இனத்தை பற்றி கதைப்பேன். இன்றும் என்னால் சிங்கள மண்ணில் போய் வாழ முடியும். ஆனால் உங்கள் ஒருவனால் வந்து வடக்கு மாநிலத்தில் வாழ முடியுமா? இயலாது. ஏனென்றால் நீங்கள் முழு இனவாதிகள். வெட்கப்படுகிற என்னுடைய தேசிய தலைவர் நீங்கள் ஒரு குடு வியாபாரி என்று சொன்னதுக்கு இந்த முகத்தோட யாழ்ப்பாணம் வருவீர்கள். இதுல இருக்கிற ரெண்டு பேர் ஓடினோம். தீவிர அமைச்சர், கடல் அமைச்சர் எழும்பி ஓடுறார், விமல் ரத்நாயக்க எழும்பி ஓடுறார். வெக்கமா இல்லையா?